வணக்கம் மக்களே, நம்ம இன்றைக்கி ஒரு குட்டி கதை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப தேவை. சரி வாங்க நம்ம கதைக்குள்ளே போவோம். ஒரு அழகிய ஊரில் ராமர் அப்படிங்கிற ஒருவர் வாழ்ந்துட்டு வர்றாரு. அவருக்கு வந்து ஒரு ஐம்பது வயசு ஆயிடுச்சு. அவர் ஒரு அனாதை. ஊருக்குள்ளே அவருக்கு தங்கறதுக்கு இடம் இல்லாதனால அவர் ஒரு ஆத்தங்கரைக்கு பக்கத்தில் ஒரு மரத்துக்கு அடியில் வாழ்ந்துட்டு வர்றாரு. தன்னோட காலங்களை அழகாக அங்கே வந்து கழிக்கிறாரு. அங்கேயே சாப்பிடுவார், அங்கேயே தூங்குவார், அங்கேயே வந்து தன்னோட தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கிறாரு. குளிக்கிறது, துவைக்கிறது எல்லாமே அங்கேயே நடக்கும். அவர் அந்த மரத்தை ரொம்ப வந்து நேசிக்கிறாரு. மரத்துக்கிட்ட பேசுகிறாரு. ஒரு நண்பனாட்ட அதை வந்து நடத்துகிறாரு. காலங்கள் அப்படியே போகுது. அவர் ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டு வர்றாரு அந்த மரத்தோட. அவருக்கு ஒரு திடீர்னு ஒரு நினப்பு வருது. என்னென்னா, இந்த மரத்துக்கு பக்கத்தில் ஒரு மரம் வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. நினைக்கிறது மட்டும் இல்லை, கொஞ்ச நாள்லேயே ஒரு மரக்கன்றை பிடிச்சி அந்த மரத்துக்கு பக்கத்துலேயே நட்டு வைக்கிறாரு. அதுக்கு டெய்லி தண்ணி ஊற்றுறாரு, பராமரிக்கிறாரு. அழகாக பராமரித்து அதை வ வளர்க்குறாரு. அந்த மரம் வந்து பெருசாகுது. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அந்த மரம் பெருசாகிடுச்சு. அது கூட அவர் நண்பனாட்ட பழகுறாரு, பேசுகிறாரு. ரெண்டு மரத்துக்கிட்டேயும் நண்பர்களாட்ட நடந்துக்கிறாரு. இப்போ மரம் நம்மளுக்கு நிழல் கொடுக்கும் இல்லைங்களா? அது மாதிரி தான் அவருக்கு ஒரு பாதுகாப்பு அரணாக வந்து அந்த மரம் இருக்குது. கொஞ்சம் காலத்தில் அவர் வந்து இறந்துடுறாரு. அந்த மரக்க மரங்களை வந்து பராமரிக்க ஆளுகள் இல்லை. ஏன்னா அது ஊருக்கு தெரு தெருக்கோடியில் அந்த மரம் இருக்குது, ஆத்தங்கரைக்கு பக்கத்தில் அந்த மரம் இருக்குது. அதனால் அதை பராமரிக்கிறதுக்கு ஆள் இல்லை. இப்போ அவர் இறந்துட்டார். அந்த மரங்களும் அப்படியே வந்து சோகத்தில் மூழ்கிருச்சு. கொஞ்ச நாள் போகுது. ஒரு ஃபஸ்ட் இருந்த மரத்துக்கு ரொம்ப வயசாயிடுச்சு. பக்கத்தில் இருக்கிற மரத்துக்கு அளவான வயசு. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அங்கே ஒரு குருவி வருது. மழைக்காலம் ஆரம்பிக்கிறனால அங்கே ஒரு குருவி வருது. ஃபஸ்ட்டு மரத்துக்கிட்ட பார்த்து கேட்குது, அண்ணா நான் உங்கள் வீட்டில் வீடு கூடு கட்டிக்கிட்டுமா அப்படின்னு கேட்குது. அதுக்கு அந்த மரம் வேணாம் அப்படின்னு சொல்லிடுது. மூஞ்சி அடித்த மாதிரி வேணான்னு சொல்லிடுது. அது ரொம்ப சோகப்பட்டு அதுக்கு அடுத்த மரத்தில் மரத்துக்கிட்ட போய் கேட்குது, அண்ணா நான் உங்கள் வீட்லையாவது கூடு கட்டிக்கிட்டுமான்னு கேட்குது. அதுக்கு அந்த ரெண்டாவது மரம் சரிம்மா கூடு கட்டிக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லிடுச்சு. அதுக்கு ரொம்ப சந்தோஷம், அளவே இல்லாத சந்தோஷம். ஆடுது, ஓடுது, குதிக்குது, தாவுது, எல்லாமே பண்ணுது அந்த குருவி. அதுக்கப்புறம் கொஞ்சம் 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 திங்ஸை சேகரித்து அது வீட்டை கட்டுது, கூடு கட்டுது, முட்டையிடுது, குஞ்சு பொரிக்குது. தன்னோட குஞ்சுகளை வந்து அரவணைச்சு பாதுகாக்குது. அந்த மரத்தில் அது ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டு வருது. மழைக்காலம் ஆரம்பிச்சிருச்சு.
ரொம்ப மழை பெய்யுது. அதனால் தண்ணியெல்லாம் வெள்ளமாக மாறி வருது. அப்படி ஆற்றுல வர்றப்போ, ஏரியில் வர்றப்போ இந்த ஃபஸ்ட்டு இருந்துச்சுங்களா அந்த மரம், அந்த மரத்தையும் சேர்த்து அடிச்சுட்டு போகுது தண்ணி. அதுக்கு அந்த குருவி அந்த மரத்தை பார்த்து சொல்லுது, நீ என்னையே உன்னோட வீட்டில் கூடு கட்ட வேணாம்னு சொன்னேன்ல, இப்போ நீ பார்த்தியா எப்படி போயிட்டு என்ன பாதியிலேயே அழிஞ்சிட்டியல்ல அப்படின்னு சொல்லி சொல்லுது, ஏளனமாக பேசுது. அதுக்கு அந்த மரம் சொல்லுது, நான் இதனால தான் உன்னைய என் வீட்டில் கூடு கட்ட வேணான்னு சொன்னேன், எனக்கு தெரியும், என்னோடய நிலைமை எனக்கு தெரியும், நான் எனக்கு வயசாகிடுச்சு, நான் வந்து வெள்ளத்தில் எப்படியாவது அடிச்சுட்டு போவேன்னு தெரியும், அதனால தான் வந்து நான் உன்னைய பக்கத்தில் இருக்கிற மரத்தில் கூடு கட்ட சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்லிவிட்டு அது ஆற்றோட அப்படியே போகுது. அப்புறம் இந்த குருவி ரொம்ப ஃபீல் பண்ணுது, நம்ம வந்து தப்பாக அதை வந்து பேசிட்டோமே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுது. தன்னோட தவறை வந்து அது உணருது. அது ஒரு டெசிஷன் எடுக்குது, நம்ம இனிமேல் யாரையுமே தப்பாக தவறாக எதுவும் நினைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அது ஒரு முடிவு எடுக்குது. அன்னையிலேருந்து அது சந்தோஷமாக வாழ்ந்துட்டு வருது. இதோட கதை பகுதி முடியுது. இப்போது நம்ம வாழ்க்கையில் அப்படித்தானே, யாரையுமே வந்து வெளித்தோற்றத்தை வச்சு ஜட்ஜ் பண்ணக்கூடாது. நம்ம முடிஞ்ச வரைக்கும் நல்லாவே நினைப்போம், நல் நல்லவா நல்லாவே பழகுவோம். இதுதான் ஒரு மனித நேயத்துக்கு அழகு. கடவுள் நம்மளுக்கு கொடுத்துருக்கிறது மிகப்பெரிய வரப்பிரசாதம் இந்த வாழ்க்கை. நம்மளுக்கு தான் ஆறு அறிவு கொடுத்துருக்கார். நம்ம எல்லா முடிவுகளையும் ஆராய்ந்து எடுக்கணும். நல்லது எது கெட்டது எதுன்னு அது எல்லாமே பார்த்து தான் நம்ம எடுக்கணும். சும்மா ஒரு ஒன்றத்தை பார்க்குறோம், பிடிச்சிருக்கு வாங்குகிறோம் அப்படின்ட்டு இல்லை, அதோட உண்மைத்தன்மை என்ன எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சு அதுக்கப்புறம் நம்ம ஒரு முடிவுக்கு வரணும். முடிஞ்ச அளவுக்கு மரங்களை பாதுகா பாதுகா காக்குங்கள், பாதுகாப்பு செய்யுங்க. மரங்கள் ரொம்ப முக்கியம் மழைக்கு. நம்ம பாப்புலேஷன் அதிகமானதுனால, மக்கள் தொகை அதிகமானதுனால நம்ம இருக்கிற எல்லா இடத்துலையும் வீடு கட்டிகிட்ருக்கோம். ஏரிகள் ஒரு இடம் விடாமல் ஏரிகள், குளங்கள் எல்லாத்தையும் அழிக்கிறோம், வீடு கட்டுறோம். காடுகளை அழிக்கிறோம், வீடு கட்டுறோம். இதனால் என்ன ஆகுது? நம்மளுக்கு தான் பாதிப்பாகுது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் குறைங்க. குறைச்சிட்டு நல்லபடியாக வாழ்க்கையை வாழணும்னு பதிவு பண்ணிக்கிறேன். நம்மளுக்கு காலங்கள் நான் கோடைக்காலம், குளிர்காலம், இலையுதிர்காலம், மழைக்காலம் இதெல்லாம் இருக்குது இல்லைங்களா? இதெல்லாமே கடவுள் கொடுத்த ஒரு வரம் நம்மளுக்கு. மழை நம்மளுக்கு தண்ணி இல்லைன்னா நம்மளால் வாழ முடியாது. அதேமாதிரி காற்று இல்லைனாலும் வாழ முடியாது. இது ரெண்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்ம வாழ்கிறதுக்கு. உணவு, உடை, இருப்பிடம் இது எல்லாமே ஒரு மனுஷனுக்கு ரொம்ப முக்கியம். அதையெல்லாம் நல்ல வழியில் நம்ம சம்பாதிச்சு வாழணும்னு பதிவு பண்ணிக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு நல்லதே நினைங்க, நல்லதே செய்யுங்க மற்றவங்களுக்கு. அது நம்மளுக்கு இரட்டிப்பாக திரும்ப வரும்.
இப்போ இருக்கிற சூழ்நிலையில் மழைக்காலம் வந்தால் வெள்ளம் வருது. எதனால்? நம்ம இருக்கிற ஏரி குளங்களெல்லாம் பாதுகா ஏரி குளங்களை எல் குளங்கள் கிட் குளங்களோட அழித்து நம்ம வீடு கட்டிகிட்ருக்கோம் அதில். அதனால் நம்மளுக்கு தான் பாதுகாப்பு பாதிப்பு பாதுகாப்பு இல்லை நம்மளுக்கு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்மளோட இடங்களை நாம் தான் பாதுகாக்கணும். பாதுகாக்காமல் அங்கே தண்ணி வருது இங்கே தண்ணி வருது அப்படின்னு சொன்னால் அதில் நோ யூஸ் இல்லைங்களா? அதனோட பாதிப்பு எல்லாமே நம்மளுக்கு தான். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இயற்கையை பாதுகாப்போம், வளமோடு வாழுவோம் அப்படின்னு நான் இங்கே இந்த பதிவில் பதிவு பண்ணிக்கிறேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா புரிஞ்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த பகுதியில் சந்திக்கிறேன். நன்றி மக்களே.